Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் modi அவர்கள் இரண்டு நாள் பயணமா பிப்ரவரி பதிமூணு மற்றும் பதினாலாம் தேதி இரண்டு நாள் பயணமா யுஏஇ மற்றும் கட்டாருக்கு வந்து போயிருக்காரு. இங்க இருந்து கிளம்பின modi அவர்கள் முதல்ல யுஏஇக்கு போயிட்டு அங்க இருந்து qatar வந்து இந்தியாவுக்கு வர போறாராம். இந்த ரெண்டு நாட்கள்ல மிகப்பெரிய ராஜாங்க வெற்றியை இந்தியா அடைஞ்சிருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பிரதமர் modi அவர்கள் ஆப்வியஸ்லேயே தெரியும், பிரதமர் modi அவர்களுக்குன்னு ஒரு மேஜிக் இருக்கு, ஒரு கரிசுமா இருக்கு. எந்த ஸ்டேட்டுக்கு போனாலுமே அந்த எலெக்ஷன்ஸ்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைறாங்க நமக்கு தெரியும். இப்போ இன்டர்நேஷனல் லெவல்ல பிரதமர் modi அவர்கள் யுஏஇ மற்றும் கட்டாருக்கு போயிருக்காரு. மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் விக்டரியை இந்தியா அடைஞ்சிருக்குங்க. இந்த கடந்த பத்து வருஷத்துல மட்டும் ஏழாவது முறையா பிரதமர் modi அவர்கள் அபுதாபி, துபாய், யுஏஇ வந்து ஏழாவது முறையா போறாரு. அதற்கு முன்னாடி முப்பது வருஷமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி எந்த ஒரு பிரதமருமே முப்பது வருஷத்துல ஒரு வாட்டி கூட யுஏஇக்கு போகவே இல்லை. இந்த இடத்துல என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம்.
முக்கியமா இந்த யூஏஇல பிரதமர் modi அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி qatar ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க.
ம்
ஏன்னா எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து நீங்க விஸ்வகுருன்னு சொல்றீங்களே இந்தியா, முடிஞ்சா அந்த எட்டு ஃபார்மர் indian navy ஆஃபீஸர்ஸை மீட்டு கொண்டு வர கொண்டு வர வேண்டியது தானே. அதாவது அவங்க உளவு வேலையை பார்த்ததாக qatar அரசாங்கம் அவர்களுக்கு என்ன விடு விதிச்சது? மரண தண்டனை. மரண தண்டனையிலிருந்து விடுவிச்சு அவர்களை பத்திரமாக இப்போ இந்தியாவிற்கு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க நரேந்திர modi அவர்கள்.
எப்ப மரண தண்டனை விதிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த எட்டு கடற்படை வீரர்கள் மேல மரண தண்டனை விதிச்சாங்க.
ரெண்டு
அதுக்கு என்ன காரணம்னா இந்த எட்டு பேரும் தஹ்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல வந்து பணிபுரிஞ்சாங்க. அந்த நிறுவனம் என்னன்னா கட்டாருடைய அந்த நேவி ஆபீசர்ஸ்க்கெல்லாம் வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய நிறுவனம். இந்த எட்டு இந்தியாவுடைய கடற்படை வீரர்கள் மேலெல்லாம் உளவு பார்த்ததாக கூறி ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மரண தண்டனை விதிச்சிருந்தாங்க.
ம்
இப்ப அந்த எட்டு பேரையும் வந்து விடுதலை பண்ணிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
பல பேருக்கு நோஸ் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நரேந்திர modi அவர்களால் இந்த எட்டு பேரை மீட்க முடியாது, மரண தண்டனை விதிச்சது விதிச்சது தான், qatar கிட்ட போய் பேரம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு நம்மளுடைய மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார் இல்லையா, the puppet president of I N C, அவர் என்ன சொல்லியிருக்காரு, Modi's meek surrender has exposed their tall claims of making India Vishwaguru. Vishwaguru விஸ்வகுருன்னு சொல்றீங்க, ஆனா அது மாதிரி எந்த அறிகுறியுமே தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்து சுமன் சி ராமன், எந்த வேஷம் கொடுத்தாலும் கச்சிதமா பொருந்தும், எந்த வேஷம் போட்டு விட்டாலுமே அவருக்கு பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கும். அப்பேற்பட்ட சுமன் சி ராமன் அவர்கள், facts remain that the Vishwaguru has not been able to get them repatriated in over a year அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தயவு செஞ்சு அந்த எட்டு பேரை விடுதலை செய்யுங்க அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட போய் வேண்டுகோள் வச்சிருந்தாரு. இன்னும் முக்கியமாக சுப்பிரமணிய சுவாமி அவர்கள், கத்தார்லேருந்து ஏதாவது வருமானம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், qatar ஆஃபீஸர்ஸ்லாம் இவங்க விடுவிப்பாங்க எதிர்பார்ப்போம், modi கவர்மெண்டால கவர்னரையே தமிழ்நாட்டில் பாதுகாக்க முடியல அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. இன்னும் பல பேர் கபில் சிபால்லேருந்து, ஜெயராம் ரமேஷ்லேருந்து, அசாதுதீன் ஓவைசிலேருந்து
ஓகே, எல் இப்போ எல்லாருமே வந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே இதை பிரதமர் modi அவர்களால் பண்ண முடியுமா அப்படின்னு தாங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா அங்கிருந்து வந்தாங்க இல்லையா அந்த ஏழு கடற்படை வீரர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா இது பிரதமர் modi அவர்களால தான் சாத்தியமாச்சு அப்படின்றாங்க.
அவங்கெல்லாம் ம் பர்சனல் இன்டர்வென்ஷன்.
ஆமா, பர்சனல் இன்டர்வென்ஷன். இது வந்து ஃபாரின் செக்ரட்டரி வினய் மோகன் வத்ராவே என்ன சொல்லியிருக்காரு.
Personal intervention prime minister Modi அவர்கள் நேரடியா வந்து கத்தாருடைய அமீரை வந்து கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சந்திச்சார் இல்லையா, அதுதான் இதற்கான காரணம்.
ம் ம்
பிரைம் மினிஸ்டர் modi அவர்களே முயற்சி செஞ்சு இதை பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரதமர் modi அவர்கள் அபுதாபிக்கு ஒரு ஒரு சமிட்காக, காப் சமிட்காக வந்து போனாரு.
காப் சமிட்.
ஒரு கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸ்ல வந்து போய் பிரதமர் modi அவர்கள் கட்டாருடைய ராஜா, கட்டாருடைய அமீர்னு சொல்ற ஷேக் தமீம் அவர்களை மீட் பண்ணாரு. மீட் பண்ணிட்டு இந்த எட்டு பேர் நே நேவலா நேவி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினதாகவும் வந்து தகவல்லாம் வெளியே வந்துட்டு இருந்தது.
ம் ஆமா,
இப்போ இந்த சுப்பிரமணிய சுவாமின்னு சொன்னல, சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இப்போ ஒன்று கொளுத்தி போட்டிருக்காரு. இந்த எட்டு கடற்படை வீரர்கள் ரிலீஸ் ஆனதுக்கு காரணம் ஷாருக் கான் தான்.
ஷாருக் கானா?
ஆமா, ஷாருக் கானுக்கும் வந்து கட்டாரோடைய ராஜாக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு, அதனால அவர் மூலியமா தான் வந்து ரிலீஸ் ஆனாங்கன்னு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
யார் எப்படியோ மக்களுக்கு என்ன உண்மை அப்படின்னு தெரியும்
இல்ல, விடுதலை விடுதலை செய்யப்பட்ட இந்தியாவுக்கு வந்த அந்த நேவி ஆபீசர்ஸே வந்து ஒட்டுமொத்தமா பிரதமர் modi அவர்கள் மட்டும் இல்லைன்னா இது சாத்தியமாகாது அப்படின்னு தாங்க தெரிவிச்சிருக்காங்க.
தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த எட்டு நேவி ஆபீசர்ஸ் இருக்காங்க இல்லையா, இது முதல் முறை இல்ல. அந்நிய நாட்டுல மரண தண்டனை விதித்தவர்கள் அங்கேருந்து பத்திரமாக மீட்டு இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டது முதல் தடவை இல்ல. பிரதமர் modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இலங்கையில அங்க நம்மளுடைய தமிழ் மீனவர்கள் இருக்காங்க இல்லையா, அங்க சிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு மரண தண்டனை விதிச்சிருந்தது கோர்ட், இலங்கை கோர்ட். அந்த மரண தண்டனையை ரத்து செய்ய வச்சு அவர்களை பத்திரமாக அவர்களுடைய வீடுகளுக்கே கொண்டு போய் சேர்த்தவர் நம்முடைய பிரதமர் modi அவர்கள்.
இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் பிரதமர் modi அவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வராருன்னு தாங்க தோணுது. ஏன்னா ரெண்டே மாசத்துல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுக்கு கொடுத்த மரண தண்டனை பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனையா குறையுது. இப்போ அந்த ஆயுள் தண்டனை கைதிகளா இருந்தவங்க எல்லாம் இப்போ ரிலீஸ் செய்யப்படுறாங்க. ரெண்டே மாசத்துல இவ்வளவு டெவலப்மெண்ட்ஸ் நடந்துருச்சு.
ம்
அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ஜஸ்டின் ட்ரூடோ, கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ இதெல்லாம் விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன நினைப்பாருன்னே தெரியலங்க. ஏன்னா ஆமா, ஏற்கனவே ஹர்தீப் ஏன்னா ஏற்கனவே ஹர்தீப் சிங் நிஜார் வந்து அந்த கொலை வழக்குல இந்தியா மேல குற்றம் சாட்டினாரு.
பேச்சாடா பேசுன கொஞ்சம் நஞ்சம் பேச
அமெரிக்காவுடைய என்எஸ்ஏ ஜேக் சலிவன் அவர்கள் கூட சொன்னார். என்ன சொன்னாருன்னா, இந்தியா மேல மட்டும் குற்றம் நிரூபிக்கப்பட்டா அவங்க மேலேயும் சாங்ஷன்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
இங்க போடு, சாங்ஷன்ஸ் முடிஞ்சா போடு
அந்த இந்த இப்ப போ இல்ல இப்ப ஃபைவ் ஐஸ் இன்டெலிஜென்ஸ் அலையன்ஸ் எங்க இருக்காங்கன்னு தெரியல, இப்போ அமெரிக்கா வந்து எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஜஸ்டின் ட்ரூடோ எங்க இருக்காருன்னு தெரியல. இப்போ கட்டார்ல இருந்து இந்த மாதிரி ஒரு விடுதலை பண்ணி வந்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் வெற்றி இந்தியாவுக்கு.
இந்தியாவுக்கு. அப்புறமா யூஏஇல பிரதமர் modi அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பாரத் யூஏஇ ஃப்ரெண்ட்ஷிப் குறிப்பிடுறாரு. Bharat U A E friendship long live அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஷேக் முகமது பின் சையத் இருக்கார் இல்லையா, அவருக்கு டூ தௌசண்ட் பிப்டீன்லயே இது மாதிரி ஒரு ஹிந்து டெம்பிள் திறக்கணும் அப்படின்னு சொன்னோடனே யோசிக்கவே இல்லை. அபுதாபியில டக்குன்னு திறந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு.
இல்ல, இங்க அவர் இப்ப எலெக்ஷன்ஸ் நெருங்க நெருங்க இங்க அவர் வந்து கோயில் கட்டினாங்க. அதே மாதிரி இப்ப அபுதாபிலையும் ஒரு கோயில், மிகப்பெரிய வந்து ஒரு கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதை பாத்தீங்கன்னா என்னன்னா, அந்த கோயிலுக்கு நிலம் கொடுத்தாங்க இல்லையா, அது யாருன்னா யூஏஇ உடைய கவர்மெண்டே கொடுத்திருக்காங்க.
ம் கவர்மெண்ட். ஆமா, யூஏஇ தான் இந்தியாவினுடைய தேர்ட் லார்ஜஸ்ட் ட்ரேட் பார்ட்னர்
அது மட்டும் இல்லாம அதிக பாப்புலேஷன், கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பாப்புலேஷன் வந்து இந்தியாக்காரங்க வந்து அங்க யூஏஇ இருக்காங்க. இதனால ஃபாரின் ரெமிட்டன்சஸ் எல்லாம் இந்தியாவுக்கு வரனால இந்தியாவுடைய ஒரு பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இது கொடுக்குது.
கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஆர்டர் ஆஃப் ஜயத் அப்படின்ட்டு அந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய உயரிய விருதை நரேந்திர modi அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதையும் நரேந்திர modi அவர்கள் அங்க போய் ஸ்பீச் பேசும்போது ஹைலைட் பண்ணி சொல்றாரு.
இல்ல, அந்த ஸ்பீச்ல தான் அஹ்லான் modi, ஹலோ modi ன்னு சொல்லிட்டு ஒரு ஈவென்ட் பண்ணியிருந்தாங்க.
ஹலோ modi.
கிட்டத்தட்ட ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் பொதுமக்கள் அங்க கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் சொல்லும்போது இந்தி இந்தியாவுடைய பெருமை, இந்தியா இன்னைக்கு இவ்வளவு தூரம் குளோபல் லெவல்ல ஒரு லீடரா இருக்குன்னா அதற்கு காரணம் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அப்படின்னு அவங்க மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியனா இருக்கிறதே எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
இந்தியாவை உலகம், உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து விஸ்வ பந்துவா பாக்குறாங்க. அப்படின்னா என்னன்னா, உலகத்திற்கே ஒரு நண்பன் நாங்கள், எல்லாருமே இந்தியாவோட நட்பு பாராட்டணும்னு விரும்புறாங்க அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்.
மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு பிரதமர் நரேந்திர modi அவர்கள். என்ன அறிவிப்பு தெரியுமா?
என்ன அறிவிப்பு?
யூபிஐ பேமெண்ட்ஸ் அபுதாபிலையும் கூடிய விரைவில் தொடங்கப்படும். யுஏஇ அதற்கான முழு அதுக்கான சாஃப்ட்வேர் இருக்கு இல்லையா, நாங்கள் கொடுத்துட்டோம். சீக்கிரமா யூபிஐ பேமெண்ட்ஸ் அபுதாபிலேருந்து யூஏஇலேருந்து அங்கேருந்து பண்ணால் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடும் மணி. அப்பேற்பட்ட ஒரு யூபிஐ டிரான்சாக்ஷன் அங்கே அங்கே ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, அங்க போயிட்டு அகலான் modi அவர்களை பிரதமர் பேசும்போது இங்க இருக்கிற டி கே சுரேஷ் இருக்கார்ல, இவருக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, மக்களுக்கு வந்து ஆமா நார்த் சவுத் டிவைடுக்கு வந்து பிரதமர் modi அவர்கள் அங்க பதிலடி கொடுத்திருக்காரு.
நார்த் சவுத் டிவைடு
பிரதமர் modi அவர்கள் அங்க பேச்சை தொடங்கும் போது தமிழ், தெலுங்கு, கன்னடா மற்றும் மலையாளம் இந்த நான்கு மொழிகளையும், தென்னிந்திய மொழிகள் இந்த நான்கு மொழிகள்லையும் வந்து அந்த மக்கள் கிட்ட பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. அப்புறம் எப்படி நாங்கள் அரசியல் பண்றது தெரியல.
ம்.
பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எங்க போனாலுமே எப்படி எதிர்கட்சிகளை கார்னர் பண்ணணும் அப்படின்னு அவர் நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் மீண்டும் மீண்டும் துர்கா பிரசாத் சொன்ன மாதிரி அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
சரி, நம்ம இப்ப கட்டார்ல பாத்தீங்கன்னா மொத்தம் அந்த கைது செய்யப்பட்ட எட்டு நேவி ஆபீசர்ஸ் பாத்தீங்கன்னா ஏழு பேர் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவுக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியை வந்து அவங்க தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்தியா மேலையும் பிரதமர் modi அவர்கள் மேலையும். இன்னொருத்தர் மீதி இருக்கிறவரும் வந்து அங்கிருந்து வரப்போறாராம். அவங்களுடைய பேர் எல்லாம் நம்ம பார்த்துருவோம். அவங்க captain Navtej Singh Gill, captain Birendra Kumar Verma, captain Saurabh Vashisht, commander Amit Nagpal, commander Purendu Tiwari, commander Sugunakar Pakala, commander Sanjeev Gupta மற்றும் மாலுமி ராகேஷ் கோபகுமார். இந்த எட்டு பேரும் வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. ஒரு டிப்ளமேட்டிக் வெற்றி இந்தியாவுக்கு.
இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு ட்வீட் ஒன்று ஞாபகம் வருது. மறைந்த நம்மளுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருப்பாங்க. ஈவன் நீங்க ஒரு மார்ஸ்ல சிக்கியிருக்கீங்க, even if you are stuck at Mars, Indian embassy there will come to your rescue அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க எங்க செவ்வாய் கிரகத்துல இருந்தா கூட சரி, இந்தியன் எம்பசி உங்களை காப்பாத்தும்பா, நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. qatar ஜெயில இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு இந்திய அரசாங்கம் செவ்வாய் கிரகத்துல இருந்தாலும் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு
என்ன இன்னொருத்தருக்கு வந்து இந்த விஷயத்துலலாம் வந்து கிரெடிட்ஸ் கொடுக்கணும்னா அது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு தான்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள்.
அவரும் தொடர்ச்சியா வந்து ஒரு இன்டர்வென்ஷன் பண்ணி டைரக்டா, ஆமா நிச்சயமா அவருக்குமே, அவர் இல்லாமே அவருக்குமே வந்து கிரெடிட்ஸ் இருக்கு.
அப்படியே அஜித் தோவல் அவர்களுக்கு கொடுத்துருவோம்.
நேரடியா நேரடியா ஜெய்சங்கர் அவர்கள் நேரடியா அங்குள்ள அரசாங்கத்திட்டாலும் பேசி தொடர்ச்சியா ஒரு ப்ரெஷர் பண்ணனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயம். இப்ப வந்து நான் குரூப்ல டூப் மாதிரி இந்த மால்டீவ்ஸோடைய பிரசிடென்ட் முகமது முய்சு என்ன பண்ணுவாருன்னு தாங்க தெரியல.
தெரியல, ஏன்னா இந்தியா வேற பகைச்சுக்கிட்டாரு. சைனா என்ன, சைனா வாங்க எங்களுடைய நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, டூரிஸ்ட் டூரிஸ்ட் அனுப்புங்க, இந்தியன் டூரிஸ்ட் இருந்தா இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல என்ன பயம் ஒண்ணுன்னு தெரியல. அவர் முகமது முய்சு அங்க எலெக்ஷன்ஸ் நடக்க போது மால்டீவ்ஸ்ல, அதை வந்து ஒத்தி வச்சிருக்காரு.
ஒத்தி வச்சிருக்காரு. பயம் இருக்கும் இல்லையா, யாருக்கா இருந்தாலும் பயமா இருக்கும். ஸோ இது போ
இல்ல எனக்கு என்னன்னா இந்தியா வந்து அமெரிக்கா ஜேக் சலிவன்ட்ட வந்து சேலஞ்ச் பண்றாங்க, கனடா ஜஸ்டின் ட்ரூடோட்ட சேலஞ்ச் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு யா யார் இவங்கங்க மாதிரி தாங்க மால்டீவ்ஸோடைய ஒரு பார்த்தா தெரியுது.
இவன் யார் குறுக்க ஓடிட்டு இருக்கா? ஸோ இந்தியாவுடைய டிப்ளமேசி பற்றி இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம பண்ணுறோம். So subscribe to Pesu Tamizha Pesu and stay tuned. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.